ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி இரண்டாம் பத்து மூன்றாம் திருமொழி முதல் பாசுரம். இது திருவல்லிக்கேணி பாசுரம். ரொம்ப அருமையாக அருளி செய்திருப்பார் திருமங்கையாழ்வார். பாசலாமா? விற்பெருவிழவும் கஞ்சனும் மன்னும் வேழமும் பாகனும் வீழ செற்றவன் தன்னை புறமெறி செய்த சிவன் உரு துயர் களை தேவை பற்றலர் வீய கோல் கையில் கொண்டு பார்த்தன் தன் தேர் முன் நின்றானை சிற்றவை பணியால் முடிதுறந்தானை திருவல்லிக்கேணி கண்டேனே. விற்பெரு விழவும் கஞ்சனும் மல்லும் வேழமும் பாகனும் வீழ செற்றவன் தன்னை புறமெறி செய்த சிவன் உரு துயர் களை தேவை பற்றலர் வீய கோல் கையில் கொண்டு பார்த்தன் தன் தேரில் முன் நின்னானை சிற்றவை பணியால் முடிதுறந்தானை திருவல்லிக்கேணி கண்டேனே. விற்பெரு விழமும் கஞ்சனும் மல்லும் வேழமும் பாகனும் வீழ. கஞ்சன் ஏற்பாடு பண்ணான் ஒரு பெரிய விழா, இப்போ வில் விழா, விழவுன்னா விழா, அந்த மாதிரி விழா மாதிரி ஏற்பாடு பண்ணி இப்போ இந்த காலத்துலாம் நம்ம இந்த ஃபேர்னு சொல்கிறோம். அப்போ எல்லோரும் சந்திக்கிற மாதிரி சந்தித்து கண்ணனோட சண்டை போட வச்சு கண்ணனை அழிக்கிற மாதிரி பிளான். அதான் விற்பெரு விழமும் அது ஏற்பா அந்த விழமும் விழமும் கூட கஞ்சனும் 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 புரியுது, மல்லும் மல்லர்களும் வேழமும் குவலையாபீடமும் பாகனும் அதை ஓட்டி வந்த பாகன் இவர்களெல்லாம் வீழச் செற்றவன் தன்னை இவைகளெல்லாம் அழியும்படியாக சண்டையிட்ட கண்ணனை அப்படின்னு சேர்ந்து படிக்கணும். இந்த செற்றவன் தன்னை மேலே இருக்கிற அதோடு சேர்த்துக்கணும். இப்போ புரியும் பாருங்க உங்களுக்கு. விற்பெருவிழவும் கஞ்சனும் மல்லும் வேழனும் பாகனும் வீழ செற்றவன் தன்னை, அப்படிப்பட்ட கண்ணனை புறமெறி செய்த சிவன் உரு துயர் களை தேவை. திரிபுரம் எரித்தான் சிவபெருமான். அவனுக்கு கபால அந்த பிரம் பிரம்மஹத்தி தோஷம் வந்தது பிரம்மாவினால். அந்த சிவன் உரு, அவன் உரு சிவபிரானுக்கு ஏற்பட்ட துயர், அந்த துயரத்தை களை தேவை, துயரத்தை போக்குகின்ற தேவன். துயர்களைன்னு படிக்கக்கூடாது, நம்ம எப்படி படிக்கணும்? புறமெறி செய்த சிவன் குரு துயர் களை தேவை, அதை களைந்த அந்த தேவன் பெருமானை. புரியுதா? மேலே கண்ணன், இது பெருமாள். புறமெறி செய்த சிவன் குரு தேவ சிவன் குரு துயர் களை தேவை பற்றலர்விய கோல் கையில் கொண்டு பார்த்தன் தன் தேர் முன் நின்றானை. பற்றலர்விய, பற்றல்னா இவன் மேல் பற்றில்லாதவர்கள், எதிரிகள். எதிரிகள் அழியும்படியாக சும்மா குதிரை ஓட்டுற அந்த குதிரையை ஓட்டுற சாட்டையை தான் கோல்னு சொல்கிறார். கோல் கையில் கொண்டு பார்த்தன் தன் தேரில் முன் நின்றானை. பார்த்தனுக்கு சாரதியாக கையில் குதிரையை விரட்டுற குச்சியை வச்சென்று நின்னானை. சிற்றவை பணியால் முடிதுறந்தானை. கைகேசியின் சொல்லை கேட்டு தனக்கு கிடைக்க வேண்டிய ராஜ்யத்தை இழந்து போனானே அவனை திருவல்லிக்கேணி கண்டேனே, திருவல் திருவல்லிக்கேணியில் பார்த்தேன் அப்படின்னு சொல்கிறார். ரெண்டு தரம் படித்தாலே மனசுக்குள்ளே நிற்கக்கூடிய பாசுரம் இது. ரொம்ப அழகாக எழுதியிருப்பார். பாசுரம் படிக்கலாமா? விற்பெரு விழவும் கஞ்சனும் மல்லும் வேழமும் பாகனும் வீழ செற்றவன் தன்னை புறமெறி செய்த சிவன் குரு துயர் களை தேவை பற்றலர்விய கோல் கையில் கொண்டு பார்த்தன் தன் தேரில் முன் நின்னானை சிற்றவை பணியால் முடிதுறந்தானை திருவல்லிக்கேணி கண்டேனே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.